உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
Thala Ajith அவர்கள் பார்த்தீங்கன்னா நேற்று ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா அரசியலில் எந்த ஒரு விருப்பமும் நாட்டமும் கிடையாது, என்னுடைய பெயரையோ இல்லது என்னுடைய புகைப்படத்தையோ பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சிகளுக்காக பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அரசியல் கட்சிகளுக்கும் தன்னுடைய ரசிகர்களுக்கும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுக்குற வகையில் நேற்று ரிலீஸ் பண்ண அந்த ப்ரெஸ் ரிலீஸ் இருந்துச்சு அப்படின்னு கூட சொல்லாங்க. ஸோ எதுக்காக அந்த ப்ரெஸ் ரிலீஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு டூ டேஸுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா Tamilisai திருப்பூரில் பேசும்போது நூறு Ajith ஃபேன்ஸ் பார்த்தீங்கன்னா பாஜகவில் சேர்ந்துட்டாங்க. ஸோ Ajith எப்படி நல்லது பண்ணுறாரோ அதே மாதிரி Ajith ஃபேன்ஸ் எல்லாருமே சேர்ந்து கண்டிப்பாக தமிழ்நாட்டில் தாமரை மலர செய்வாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கை இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு விடுத்திருந்தாங்க. ஸோ இதுக்காக பார்த்தீங்கன்னா Ajith துக்கும் அரசியலுக்கும் முடிச்சு போட்டு சமூக வலைதளங்களில் பேச்சுக்கள் போயிட்டு இருந்துச்சு. அந்த பேச்சுக்கு முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு தான் Ajith அவர்கள் நேற்று அந்த ப்ரெஸ் ரிலீஸை ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ இப்போ அந்த ப்ரெஸ் ரிலீஸுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம Tamilisai பதிலடி கொடுத்து இன்னைக்கு செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய நம்ம பாஜக தலைவர் Tamilisai அவர்கள் என்ன விளக்கம் அளிச்சிருக்காங்க அப்படின்னா, Ajith தை பாஜக கட்சியில் இணையுமாறு நாங்கள் எப்பயுமே சொல்லவே கிடையாது. அது மட்டும் இல்லாமல் மாணவர்களை தவிர யார் வேணால் எந்த கட்சியில் வேணால் இணையலாம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சுதந்திரம் அப்படின்ற மாதிரியும் Ajith அவர்கள் அவருடைய அரசியல் நிலைப்பாட்டை பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஓப்பனாக பேசிட்டு இருக்கிறது வரவேற்கத்தக்கது அப்படின்ற மாதிரியும் பார்த்தீங்கன்னா Tamilisai அவர்கள் பேசியிருக்காங்க. நடிகர் Ajith துடைய அந்த ப்ரெஸ் ரிலீஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பாஜகவுக்கு எதிராக கிடையாது அப்படின்ற மாதிரியும் பார்த்தீங்கன்னா நம்ம பாஜக தலைவர் Tamilisai விளக்கம் கொடுத்துருக்காங்க. சரி, இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கூட ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற சினிமா செய்திகளுக்கு எங்கள் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.
சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் நம்பர் ஒன் சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.